இன்றைக்கி சனிக்கிழமை, நாலாதாரம் சாமி கும்பிடலாமா? வாங்க எப்படி கும்பிடலான்னு பார்க்கலாம். துளசி மாலை போட்டாச்சு பாருங்கள், துளசி மாலை கட்டி போட்டாச்சு. இப்போ நம்ம எப்படி சாமி கும்பிடுதுன்னு பார்க்கலாமா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வரையாக கொடுப்பாங்க. நான் கும்பிடுறத பாருங்கள். இதை மாதிரி பழம் வச்சிடணும் தட்டில். கமலா பழமும் வாழைப்பழமும் உரித்து வைக்கணும். இதை மாதிரி உரித்து வச்சு சாமி கும்பிடணும். இப்போது நம்ம துளசி தண்ணி ரெடி பண்ணலாம். சர்க்கரை, ஏலக்காய், துளசி தண்ணி. இப்போ துளசி தண்ணி ரெடி பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம பூஜை பண்ணுறதுக்குனே ஒரு கிண்ணம் வச்சுருப்போம், எச்ச பண்ணாமல். அந்த கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு அதை சுற்றி பூ கட்டிடுங்க. கட்டிட்டு தண்ணியை முதல்ல ஊற்றிட்டு ஏலக்காய் நுணுக்கி போட்டுருங்க. சக் சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க. இப்போது துளசியை சேர்த்துருங்க. அதில் துளசிட்டு நல்லா கலக்கிட்டு இதை மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு அங்கே வச்சிடணும் தீர்த்தம். இப்போ நமக்கு சாமிக்கு தேவையான சாப்பாடெலாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? சாம்பார் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சக்கரை பொங்கல் பார்க்கலாம். வெல்லம், திராட்சை, முந்திரி, பச்சரிசி, ஏலக்காய், நெய். முந்திரியும் நெய்யில் வறுத்து வச்சுக்கணும். ஏலக்காய் நுணுக்கி வச்சுக்கணும். நெய் சக்கரை பொங்கலுக்கு. இப்போ சக்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பச்சரிசி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதை மாதிரி கழுவி போட்டு வேக வச்சிடணும். பச்சரிசி வேக வச்சுட்டு வெந்த உடனே வெள்ளை வெள்ளை நுணுக்கி அதில் சேர்த்துடணும். அதுவும் நல்லா வெந்த பிறகு முந்திரி, திராட்சை, ஏலக்காய், முந்திரி திராட்சையும் வதக்கி வச்சிருக்கும் பாருங்க, ஏலக்காய் நுணுக்கி வச்சிருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை மாதிரி கலக்கிடணும். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ அடுத்தது பாயாசம். பாயாசத்துக்கு சேமியா, ஏலக்காய், முந்திரி, திராட்சை நெய்யில் வதக்கி ஏலக்காய் முந்திரியும் வச்சுக்கணும். சர்க்கரை, ஏலக்காய் நுணுக்கி வச்சுங்க. பால். இப்போ எப்படி பாயாசம் கசதுன்னு பார்க்கலாமா? பாலை ஊற்றிட்டு பால் காஞ்ச உடனே சேமியா போட்டுடணும். சேமியா வெந்த உடனே முந்திரி, திராட்சை வதக்கி வச்சதும் பாருங்கள், அதை சேர்த்துருங்க. ஏலக்காய், அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. வடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: உளுந்தம்பருப்பு, உப்பு. உளுந்தம்பருப்பை ஒன் ஹவர் ஊற வச்சுருங்க, இல்லை ஆஃப் அன் ஹவர் கூட ஊற வச்சிடலாம். ஊறின உடனே மாவாட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை எல்லாத்தையும் அரிஞ்சு அதில் சேர்த்துருங்க மாவில். அதான் வடை சுட்டு இப்போ ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், வடையும் ரெடி.
இப்போ மூக்கடலை எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாமா? மூக்கடலை நைட்டே ஊற வச்சிடணும். வெள்ளை மூக்கடலை ஊற வச்சிடணும். ஒரு நாள் நைட்டு ஊறணும். காலையில் எடுத்து குக்கரில் போட்டு நாலு விசில் விட்டு வேக வச்சிடணும். இப்போ அதை தாளிக்க வேண்டிய பொருள் கடுகு, மிளகாய், உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, பெருங்காயம். அவ்வளோதான். கடலையை தாளிச்சாச்சு. கடலையும் வெந்துச்சு. கடலை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சாப்பாடு வெடிச்சாச்சு. இப்போ சாம்பாருக்கு பருப்பு, சாம்பாருக்கு வேண்டிய காய்கறிகள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வெங்காயம், தக்காளி, தாளிக்கிறதுக்கு இஞ்சி, கறிவேப்பிலை. இப்போ புளி, உப்பு, கடுகு. புளி ஊற வச்சுருங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், பெருங்காயம். இப்போ சாம்பார் எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? துவரம் பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு வெங்காயம், தக்காளி, மஞ்சாத்தூள் போட்டு வேக வச்சுருங்க. மூணே விசிலில் பருப்பு வந்துடும். அதுக்கப்புறம் சாம்பார் தாளிச்சிடலாம். பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு காயை போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் காய் வெந்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துருங்க. கொதித்த உடனே பருப்பு ஊற்றி இறக்கிடுங்க. சாம்பார் ரெடி. உருளைக்கிழங்கு தொக்கு எப்படின்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு வேக வச்சுக்கோங்க. கறிவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, அவிச்சு உருளைக்கிழங்கு வச்சுக்கணும். இப் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இஞ்சி பூண்டு போட்டு தாளிச்சிட்டு மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு அவிச்சு வச்ச பிறகு அதையும் இதில் போட்டு நல்லா கலரிட்டு இறக்கலாம். உருளைக்கிழங்கு ரெடி. இப்போ புளிக்குழம்பு ரெடி பண்ணலாம். அதுக்கு எண்ணெய், தேவையான பொருள் கடுகு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, உப்பு, வேர்க்கடலை, புளி, எல் பெருங்காயம், மஞ்சாத்தூள். ஒரு கடாய் வச்சுட்டு பத்து நிமிஷம் புளி ஊற வச்சிடணும். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, கறிவேப்பிலை, வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு புளி கரைச்சி வச்சிருக்கிற அதை எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விட்ருங்க. நல்லா கொதித்து இறங்கின பிறகு இதை மாதிரி சாப்பாடு கலரி வச்சுக்கலாம். புளி சாதம் ரெடி. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது தேங்காய் சாதம். இதை மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஈஸியான முறையில் தேங்காய் சாதம் செய்யலாம். தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் திருவி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். பட்டை, லவங்கம், ஏலக்காய், உப்பு, நெய், கடுகு, மிளகாய், கறிவேப்பிலை, கடலப்பருப்பு, இலை, முந்திரி. தேங்காய் சாதம் ரெடி பண்ணலாம். கடாய் வச்சுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு இலை போட்டுருங்க. முந்திரி, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேங்காய் சேர்த்துருங்க. தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ சாப்பாடு கொட்டி நல்லா கலரிடுங்க. தேங்காய் சாதம் ரெடி. இப்போ தயிர் சாதம். தயிர் அது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, உப்பு, பெருங்காயம், கறிவேப்பிலை, மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி, முந்திரி. ஒரு கடாய் வச்சுட்டு கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு பெருங்காயம் போட்டு பச்சை மிளகா, கறிவேப்பிலை, இஞ்சி, முந்திரி எல்லாத்தையும் போட்டு தாளித்து சாப்பாடு வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு இதெல்லாம் தாளித்து ஊற்றி தயிரையும் போட்டு நல்லா கலக்கிடணும். அவ்வளோதான், தயிர் சாதம் ரெடி. முந்திரி போட்டால் இதுக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு போட்டு பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது லெமன் சாதம். லெமன், மிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, உப்பு, பெருங்காயம், வேர்க்கடலை, மஞ்சாத்தூள். இப்போ லெமன் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? லெமனை பிழிஞ்சு வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இஞ்சி, கறிவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கும் போது அதை எடுத்து ஊற்றிடுங்க. அதை ஊற்றி கொதித்த உடனே இறக்கிடலாம். இறக்கி லெமன் சாதம் கலரிடலாம். அவ்வளோதான், லெமன் சாதம் ரெடி. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாமி கும்பிடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.